வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அண்ணாமலை நோக்கி அவர் கேட்குறாரு, இங்கே எல்லாருமே உழைச்சி வந்திருக்கோம், குறைஞ்சது கட்சியில் இருபது வருஷம் முப்பது வருஷம் இருந்து பாரம்பரியமாக வந்திருக்கோம். இவர் என்ன பண்ணி கட்சிக்கு வந்தார்? அந்த கட்சியிலேயே மூத்த தலைவர்கள்லாம் இருக்கும்போது அண்ணாமலைக்கு ஏன் பொறுப்பு கொடுத்தாங்க? ஒன்றுமே செய்யாமல் உழைக்காம வந்தவர் தானே அண்ணாமலை அப்படின்னு அவர்
அப்போ ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ அண்ணாமலை அறிவாளின்றாரா என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல. அதாவது உழைச்சது, அதாவது கஷ்டம் அப்படின்றது மூட்டை தூக்குனா தான் கஷ்டம், நாங்களாம் உழைச்சி சம்பாதிக்கிறோம், மித்தவெல்லாம் வந்து இதுன்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாலேஜ் இருக்குது, ஒரு படிப்பு இருக்குது, ஒரு இது இருக்குது. அதை தகுந்த தான் இப்போது ஐஏஎஸ்எஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம், காரு, சைரன் காரு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கொடுக்குறான்றதுக்காக அவர் ஏசியில் தான் உட்கார ஏசியில் போவார்னா, மூட்டை தூக்குறேன், நான் மூட்டை தூக்கிட்டே இருக்கேன், ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி மூட்டை தூக்குறேன், எனக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான், ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் தராங்கன்ற மாதிரி கதையாக தான் இருக்குது எடப்பாடி பேசுகிறது. அதாவது அண்ணாமலை எப்படி இருந்தாலும் இப்போ உள்ள தற்கால தற்கூரி அரசியல் அப்படி இருக்குது, தூக்கி போட்டாங்க. அதுக்கு உங்கள் காலம் மாதிரி நீங்கள் தவழ்ந்து உருண்டு பிறண்டு முப்பது வருஷம் ஆயிருக்கு இந்த இடத்துக்கு வர. ஏன்னா வடிவேல் சொன்ன மாதிரி நாய் பேயெல்லாம் கடி வா நாய் பேட்டெல்லாம் கடி வாங்கி வர வேண்டிய காலம். அப்போ நாய் பேய் நிறையா இருந்துச்சு, கடி வாங்கி வந்தீங்க. இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால ஈஸியாக வந்து புரியுதா உங்களுக்கு? டக்குன்னு இப்போ நீங்கள் வந்து பல பேரை ஏமாற்றி ஒரு இடத்துக்கு வந்து தவழ்ந்து கடைசியில் வர வேண்டியது உங்கள் டெக்னிக்காக இருக்கலாம், உங்கள் அறிவாக இருக்கலாம், நீங்கள் நினச்சது. இவர் வந்து டெல்லிக்கே போய் அவங்ககிட்டயே வந்து டமால்னு இது பண்ணிட்டாங்க. டோட்டலாக இந்தியாவிலேயே ஆட்டையை போட்டு அங்கே ஆட்டையை போட்டு இங்கே தலைவராக போஸ்டிங் வாங்கிட்டு வர்ற மாதிரி பண்ணிக்காரு. கடைசியில் என்னென்னா மக்கள் தான் தெருவில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் உடம்பங்காளி ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பதவியில் இருப்பாங்க, ஆனால் மக்கள் தெருவுக்கு வந்துடுவாங்க. இதுதான் இப்போ கடைசியில் பார்த்தா ஒன்று அண்ணாமலை இல்லைன்னா இவங்க ஏதாவது ஒரு பதவிக்கு வர்றாங்கன்னு வச்சுங்களேன், நாசம் மக்களுக்கு தான். இவங்களுக்குள்ளே சண்டை போடுற மாதிரி போட்டு மேகலையை இவங்க தூக்கிடுவாங்க, யாராவது ஒருத்தனுக்கு மேகலை மாலை போட்டுரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மித்தவெல்லாம் தெருவில் போகணும், அந்த மேகலை கூட கிடைக்காம.
நல்ல ஒரு மீம் போட்டாங்கல்ல, இந்தியாவே பத்து வருஷமா ஏமாத்தின மோடியை இருபத்தஞ்சு சீட்டை ஜெயிப்போம்னு ஏமாத்துன அண்ணாமலை உண்மையிலே பெரிய
பெரிய ஆள் தான் உண்மையிலே. அப்படி தான் உண்மையிலே வந்து மோடி வந்து ஊரை ஏமாத்துற மோடியை வந்து ஏமாத்துறது, அதாவது எத்தனைக்கு எத்தன் சித்தனுக்கு சித்தன். அண்ணாமலை வந்து அவ்வளோ சாதாரணமான ஆள் கிடையாது. அது பெரியார் மாதிரியே வந்து பிராமண சாம்ராஜ்யத்தை பிராமணர்களுடைய உள்ளே ஊடுருவி ஏன்னா இப்போ வச்சு சாத்துனது அண்ணாமலை உண்மையிலேயே அது பெரிய சாதனை தான். இவர் வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து ஊடுருவி தவழ்ந்து போய் எல்லா பங்காளிகளுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்காங்க அரசியலில் வந்து ஏதாவது ரூட்டில் பிடிச்சிடுறாங்க, மித்தவெல்லாம் தெருவில் திருடுறாங்க. கட்சியில் எவ்வளோ வருஷமாக இருந்தவங்கெல்லாம் தங்கமணி வேலுமணிலாம் பாவம் அவரெல்லாம் இருக்கார். அவரும் இதே இதில் ஏஜி குரூப்பில் தான் கிட்டத்தட்ட இருக்காப்புல. செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் அங்கேயே லோக்கலில் கப்பல் விட்டுக்கிட்டு தண்ணியில் பேப்பர் கப்பல் விட்டு சுற்றிட்டு இருக்காங்க, வைகை தெர்மாக்கோலை போட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
வைகை அணைக்கட்டில் போய் தெர்மாக்கோலை போட்டுக்கிட்டு.
ஆனால் டக்குன்னு பாருங்கள், ஒரு தற்குறின்னு விமர்சிக்கப்படக்கூடிய ஒருத்தர் தலைவன் ஆகிட்டாப்புல இல்லை, நம்ம சொல்ல தற்குறின்னு அண்ணாமலை தான் சொல்கிறார். அப்படி ஆகும்போது அது அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி தான்.
இல்லை, இப்போ இந்த அண்ணாமலை அந்த பொதுக்கூட்ட மேடையில் கண்ணீர் விட்டு ஒருத்தவங்க கதறி இருக்காங்க. நான் கட்சிக்கு வந்து ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு பதவியும் கொடுக்கல, நான் எதையும் எதிர்பார்க்காமலாம் வரல, எதிர்பார்த்து தான் வந்தேன், இதை வந்து நான் தலைமைக்கு தெரியப்படுத்துறேன்னு விஜயதாரணி அப்படி நெ நெக்குருகி பேசியிருக்காங்க. அண்ணாமலை எப்படின்னு பார்த்து இப்படி சிரிச்சுக்கிட்டு.
இல்லை அண்ணாமலை எப்படின்னா, நீ ஏன்டா சொல்லாமையா போன, நீ அகில இந்திய தலைவர்கிட்ட போய் சேர்றேன்னு போ, போய் வாங்கிக்க, அங்கே போய் பதவி.
இல்லை, அகில இந்திய தலைவர் முருகன் முன்னாடி சேர்ந்து
அதை தான் சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு என்ன இளவு எட்டு நடக்குதுன்னே தெரியல. இவ்வளோ மரியாதையாக வச்சிருந்த கட்சியில் மரியாதை தரலன்னு போய், புரியுதா உங்களுக்கு? கடைசியில் பார்த்தா இப்படி ஆகி போச்சு. புருஷன்ட்ட சண்டை போட்டு நடராத்திரியில் நடந்து போகிறேன்னு போய் செயின் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்ற கதையாக போச்சு. செயினை பறி தாலியை பறி கொடுத்த கதையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த அம்மையார் வந்து இப்போ நான் வந்து அண்ணாமலைலாம் ஒரு ஆளா, சின்ன பையன்,
மூணு முறை எம்எல்ஏவா இருந்தாலும் இப்ப
நான் வந்து அண்ணாமலையை பார்த்து கட்சியில் சேர்றதான்னு சொல்லிட்டு மத்திய தலைமைன்னாங்க. அவங்களும் வர சொல்லிட்டாங்க. மத்திய தலைமை தானே மேடம், மத்தியிலேருந்து ஒருத்தர் முன்னாலேயே நீங்கள் சேருங்கன்னு வர சொல்லி ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்லி ரிசைன் பண்ண விட்டாங்க. பண்ண விட்டுட்டு அங்கே ஆஃபீஸில் போனால் முருகன். சரி முருகன் யாராவது மத்திய தலைமையை பார்க்க வந்திருப்பாங்கன்னு பார்த்தா முருகன் தான் மத்திய தலைமைன்ட்டாங்க. ஏங்க இவங்ககிட்ட சேர்றதா இருந்தால் நான் அங்கேயே சேர்ந்துருப்பேனே, டெல்லி வரைக்கும் வந்து முருகன்கிட்ட சேரணுமா? அது எவ்வளோ பெரிய அவமானம் அது. இந்த மாதிரி நினச்சுன்னா நட்டா நீங்கள் வந்து ராஜ்நாத் சிங்கு, மோடி, அமித்ஷா, ஆமாம் நிர்மலா சீதாராமனே இந்த அம்மா மாட்டமாக தான் நினச்சி.
ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமனாச்சும் குறைஞ்சபட்சம்
இந்த பொம்பளைட்டெல்லாம் போய் நம்ம இதை விட அரசியல் அறிவு ஜாஸ்தி நமக்கு வேணாம் நின்றுருக்கோம், நம்ம இப்போ சுப்ரீம் கோர்ட் லாயர் வேறன்ற மாதிரி நினச்சது.
நம்ம எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்கோம்.
கடைசியில் இப்போ அண்ணாமலைகிட்ட கெஞ்சிற அளவுக்கு கொண்டு விட்டாங்க. அண்ணாமலை அன்றைக்கி என்ன சொன்ன, பெயிண்ட் டப்பா எப்படி வந்துச்ச அப்படின்ற ரேஞ்ச் தான் இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் ஏற்றி விடுவாப்புல பாருங்க பெயிண்ட் டப்பாவை. அன்றைக்கி என்ன சொன்ன, பெயிண்ட் டப்பா எப்படி ஏற்றுன அண்ணன், அந்த மாதிரி தான் இப்போ அண்ணாமலை உட்காந்து பார்த்துட்டு மத்திய தலைமையில் போய் டெல்லியில் சேர்றாங்களா இந்த அம்மா, வாங்கிக்கோங்க ஜியை பார்த்தீங்கன்னா கொடுப்பாரே உங்களுக்கு அப்படின்ற ரேஞ்சில் உட்காந்துருக்காப்புல நக்கலா.
இல்லை, ஒரு விஷயத்துல ஈர்க்கப்பட்டு தான் நம்ம வரோம். இன்னும் உத்வேகமா உழைக்கணும்னா பதவி வேணும் இல்லைன்னு கூச்சு அரசியல் அதெல்லாம் கூச்சு நாச்செல்லாம் இருக்கக்கூடாது.
சகஜம், பார்க்க முடியாது.
ஓப்பனாக கேட்குறாங்க.
அதை யார் இங்கே போய் கேட்டு என்ன பண்ணுறது? சேர்ந்த இடம் ஒருத்தன், இது சுமக்கிறவன் ஒருத்தனா. அதாவது செத்தவன் இது ச சுமந்தவன் தலையிலன்னு வாங்கி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி நீ அங்கே டெல்லியில போய் கேட்கணும். இந்த அண்ணாமலையை மதிக்காமல் அண்ணாமலையை வந்து ஒரு ஆளான்னு சொல்லிவிட்டு டெல்லியில் போய் காங்கிரஸ் கட்சியில் அவ்வளோ மரியாதையாக வச்சுருந்தாங்க. ராகுல் வரைக்கும் கூப்பிட்டு பேசக்கூடிய நிலைமையாக இருந்தது. மாநில தலைவர் தேடுறாப்புல, எங்கே இந்த அம்மா ஃபோனை காணா சுவிட்ச் ஆஃபில் இருக்குன்னு. அந்த மாதிரி பதற பதற கதற கதற காங்கிரஸ் கட்சிக்காரங்களை விட்டுட்டு போய் சேர்ந்தீங்களே மத்திய தலைமையில் முருகன் முருகன் சீட்டை போய் கேளுங்கன்ற அண்ணாமலையோட சிம் சிக்னல் அதுதான்.
இப்போ இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்க,
அப்படின்றது காரணம் அதுதான். போய் முருகன்ட்ட கேளுன்ட்டு.
இந்த கூட்டத்தில் I think பெரிய அளவில் அவங்க குஷ்பு வந்தாங்களானே தெரியாத அளவுக்கான ஒரு அமைதி இருக்கு.
அண்ணாமலை எவன் பகைச்சாலும் இப்போ அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த பதவிக்கு வர முடியாது. அண்ணாமலை காலில் போய் விழுந்தாங்கன்னா தான் அவங்க பதவிக்கு வர முடியுன்றது அவங்க நாசுக்காக சொல்கிறாங்க.
இல்லை இப்போ அண்ணாமலையே மூணு வாரம் ரெண்டு மூணு நாள் ஃபாரின் போயிட்டாருன்னா அப்புறம் அதுக்காக என்ன ஆகுறது அதுக்கப்புறம்?
அதுக்கே தமிழிசையே தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ வருஷமாக கட்சியிலேருந்து உருண்டு பிறண்டு தாமரை மலர்ந்தே திருன்னு கண்ட இடத்துல மண்ணும் ம மலையிலலாம் புரண்ட தமிழிசையை நீ பேச முடியாமல் இருக்காப்லையே.
ம்
அண்ணாமலை லீவில் போனால் மட்டும்தான் அவர்கள் வந்து இப்போ ப்ரெஸ் மீட்டே கொடுக்க முடியுன்ற ஒரு நிலைமையில தானே இருக்குது. என்னை கேட்காம எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. நீ கவர்னர் அந்த காலம், இப்போ மாநில கட்சி தலைமை நான் சொல்கிறது தான் கேட்கணுன்ற நிலமையில இருக்குது. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இல்லை இப்போ அண்ணாமலை நகர்றாரு அப்படின்னா அந்த இடத்துக்கு இப்போ குறைஞ்சபட்சம் அவருக்கு மேலே கையெழுத்து போடுறதுக்காகவாவது ஒரு ஆளை போடுவாங்கல்ல, ஃபாரினை போட்டு கட்சியை விட்டு இவரை நீக்கிறோம் அவரை சேர்க்கிறோம்.
எது கையெழுத்து யாருக்கு போட போகிறீங்க கையெழுத்து?
ஏன்னா அவர்
அது மத்திய தலைமை, மத்திய பொறுப்பாளர்கள் யாராக போடுவாங்க. வீரேந்திர சிங்க, அது இந்த ராவு அந்த ராவுன்னு எவனா ஒருத்தர் இருப்பாங்க. எங்கேயா பெங்களூர்லேயோ இல்லை ஆந்திராவில் உட்காந்துருப்பான், அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்பிடுவாங்க.
கர்நாடகாவில இருந்து கூட ஒருத்தர்
சந்தோஷ், பிஎல் சந்தோஷ், எவனா ஒருத்தன் கையெழுத்த போடுவாங்க. அதுக்குன்னு ஆள் போட்டாகணும்னு உங்கள்ட்ட யார் சொன்னா?
இல்லை இப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, இவர் இப்போ இந்த மாதம் கடைசியில் சொல்றாரு,
ஜியோட டிரைவர் கூட கையெழுத்து போடுவான், அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
யாருக்கு தெரியும் ஹிந்தியில் வேற போட்டாங்கன்னா.
ஏன் ஹிந்தியில் ஒரு கையெழுத்து போட்டுட்டு கப்பர் சிங் அப்படின்னு போட்டான்னு வைங்க, நீங்கள் என்ன நினைப்பீங்க? அவன் டிரைவர் நினைப்பீங்களா, கட்சி பொறுப்பாளர் நினைப்பீங்க? டெல்லியிலேருந்து லெட்டர் வந்திருக்கு, கப்பர் சிங்னு கையெழுத்து போட்டிருக்காங்க, தூக்க அவனை அப்படின்னு தூக்கி விட்டுருவாங்க.
இல்லை இப்போ இவங்க பொறுப்புங்கிறத தாண்டி இவங்க ஒரு விஷயம் கேட்குறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து இப்போ அவர் போகிறாரு, ஆனால் கட்சிக்கு ஒரு டார்கெட் கொடுத்துட்டு போகிறாப்புல. செப்டம்பர் ஒன்றுலேருந்து ஆள் சேர்ப்பு முகாமா ஒரே நாளில் பத்து லட்சம் பேரை சேர்க்குறோம் தமிழ்நாடு பாஜகவில், ரெண்டு மாசத்துல ஒரு கோடி பேரை சேர்க்குறோம் அப்படின்னு ஒரு டார்கெட்டு, ஐடி கம்பெனி மாதிரி டார்கெட் வைக்கிறாப்புலையே.
டார்கெட் இந்த ஸ்கூல்லலாம் பசங்கள்ட்ட டீச்சர் வந்து முதுகு சொரிய போவாங்க. எங்கேயாவது போயிட்டு போயிட்டு யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, புரணி பேசுறதுக்காக போவாங்க. அப்போ வந்து ஸ்கேலை வச்சு அந்த காலத்தில் இதெல்லாம் தட்டிட்டு சைலன்ஸ், யாராவது பேசுனீங்க தொலைச்சி போடுவேன், வந்து பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன், அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு போவாங்க.
பக்கத்து கிளாஸ்ல
அவங்க அப்படியே பக்கத்து கிளாஸு டீச்சர்கிட்ட புரணி பேசிகிட்டு இருப்பாங்க.
இழுத்துட்டு போய்
அது கவர்மெண்ட் ஸ்கூலில், இந்த மாதிரி ஸ்கூலில் அந்த காலத்தில் சொல்கிறேன்.
ம்
இப்போ அப்படிலாம் கிடையாது, டைம் இருக்காது. இப்போ கேமரா வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும், அதனால் டீச்சர்கள் புரணி பேசுகிறது இப்போ பெரிய கேஸை கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவாங்க.
ஸ்கேலை வச்சு அடிச்சாலே இப்போ இது பண்ணுறதும் இருக்கு.
ஸோ அதனால் இப்போ இல்லை, அந்த காலத்தில் அப்படி இருக்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டீச்சர் கிளாஸை விட்டு வெளியில் போனோன்னு ஏன்னு கத்துவாங்க எல்லாம், பயங்கரமாக கத்தி ஆட்டம் போட்டு டேபிளை உடச்சி அந்த மாதிரி தான். இப்போ அப்போ போகும்போது இந்த மாதிரி சைலன்ஸ், ஒரு லட்சம் பேரை சேர்க்கணும்னா எங்கே போய் சேர்ப்பாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறதே ஏழு கோடி பேர், அதில் ஆறு கோடியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது லட்சம் பேர் இவங்களுக்கு எதிரி. ஆமாம், இதுக்கு அதுக்கு பாஜகவுக்கு எதிரி.
பசங்க
மீதி ஒரு லட்சம் பிராமணர்கள் இருக்காங்க, அவங்களே ஐம்பதாயிரம் பேர் வெளில போயிட்டான்.
ம்
அப்புறம் ரவுடிகள் அவங்கெல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வருவான் தொண்டை, அவ்வளோதான் இருக்காங்க.
அவங்களாம் ஏற்கனவே இருக்காங்க.
அவங்கள எப்படி திருப்பி திருப்பி போய் சேர்ப்பீங்க?
அவங்க கூட கேட்டால் சொல்லுவாங்க, ஏங்க பாதி பேர் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உள்ளே இருக்காங்க இந்த ரேஞ்சுக்கு என்ன அப்படி போயிடும், ஜெயிலில் தாங்க போய் சேர்க்கணுன்றாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பிஜேபிக்காரங்க பாதி பேர் இருக்காங்க. இப்போ எங்கே போய் தொண்டர்களை சேர்ப்பீங்க? ஏற்கனவே தொண்டர்கள் ஆகிட்டாங்க, மீதி எங்கே போய் ஆந்திரா தொண்டனையை கூப்பிட்டு வந்து சேர்க்க முடியும் தமிழ்நாட்டில்? ஏதாவது சொல்லி விட்டு போகிறது தான், போகிற போக்கில் கொளுத்தி விட்டு போகிறது.
இல்லை, இப்போ முதல் நாளே பத்து லட்சம் பேரை சேர்த்தா ஓ ரெண்டு மாசத்துக்கு அதுவே ஆறு கோடி பேர் வரணும்ல.
இது வந்து தமிழிசைக்கு வைக்கக்கூடிய செக்கு.
ஒரு கோடி பேருக்கு எப்படி ரெண்டு மாசம்?
ஆமாம்,
ஒரு நாளைக்கு பத்து லட்சம்னாலே பத்து நாள் வர்றது.
வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது தாங்க, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது தான். வாய்க்கு வந்ததை என் தேவனை பேசி விட்டு போகிறது, இவங்க என்ன தேவனை பேசுறது, எல்லாம் போயிட்டு.
அண்ணாமலை அரசியலுக்கு வந்து முழுமையாக அஞ்சு வருஷம் கூட முடியலை. அதுக்குள்ள தன்னுடைய ப அரசியல் பயண அனுபவங்களை நூலா வெளியிட்டுட்டாப்புல.
பெரிய அனுபவம் இல்லைங்க, மூணு வருஷம் இருக்குது. மூணு வருஷம் ரெண்டு தேர்தலை சந்திச்சிருக்காப்புல.
அது முழுக்க இந்த யா பாத யாத்திரை போனாங்கல்ல, அதுல இருந்து தொகுத்து மொத்த தமிழ்நாட்டினுடைய பூகோளத்தையும் குறுக்க நெடுக்க வச்சு வந்து அத்தனையும் போட்டு
ஆமாம், எல்லாம் போட்டு எல்லாம் பெரிய ஆளுங்க. அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஜாம்பவான்ங்க.
போட்டிருக்காப்புல. இந்த உண்மையின் உரைக்கல் அவங்க பதிப்பகத்துல தான் அந்த புக்காவும் போட்டிருக்கேன்.
கொண்டு போய் கல்லில் தேய்ச்சி விட்டுற போகிறாங்க. உண்மை உண்மையின் உரைகள் நீ தான் இல்லை வா, இந்த கல்லில் அண்ணனை பிடிச்சி தேய்ங்கடா, உண்மை உரையுதான்னு பார்ப்போம்.
இது அதுல ஒரு கரண்டியை மோந்து வைக்க பொருளை ஊத்தி எரியுதான்.
ஊற்றி பார்த்துருவாங்க. உரைய கல் உரை கல்லை வச்சு ரெண்டு கல்லை உரசும் போது தீ வருதான்னு பார்க்குறதுக்கு அண்ணாமலையை கொண்டு உரச போகிறாங்க உண்மையின் உரை கல்லில்.
தமிழிசை போன்ற தமிழிசை ஏதோ ஒரு புக் ரிலீஸ் பண்ணாங்க. இவ்வளோ அவங்க கவர்னர் ஆன பிறகுதான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அந்த கட்சியில பயணப்பட்டு அவங்க எழுது
அந்த அம்மாவுக்கு இருபது வருஷம் தான் அனுபவம் இருக்குது. அண்ணாமலை நாலு வருஷம் அனுபவம் இருக்குல்ல, அப்போ புக் எழுதாமல் இருப்பாரா?
மாநில தலைவராக இருக்கும் போதே இந்த விஷயம் ஹச்ராஜா போன்றவருக்கு ஹச்ராஜா வரலாறுலாம் வந்தா
அச்சுராஜாலாம் இப்போ அடி மேலே அடிங்க, சம்மட்டி அடி. இது நமக்கு தெரியலையே, இது நமக்கு தெரியலையே, இது நமக்கு தெரியலையே, ஆனால் தெரியலையேன்ட்டு அவரே ஒரு கட்டத்தில் எங்கேயா சன்னியாசியாக போயிடுவார்.
இப்படியெல்லாம் அரசியல் பண்ணலாமா?
காய் வேட்டி கட்டிட்டு காசு ஈஸியில் போய் எங்கிட்ட உட்காந்துருவோம், இனி நம்ம வாழ்கிறதுக்கே தகுதி கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு கொண்டு போகிறாங்க பழைய தலைவர்கள்லாம். அண்ணாமலை அடிக்கிற அடியில் தெரிச்சு ஓடுறாங்க. ஏன் முண்டை முழிக்க போய் சொல்கிறாங்க, நமக்கு இது தெரியலையே, நமக்கு இது தெரியலையேன்ற மாதிரி இருக்கும்.
இப்போ தமிழிசை ரொம்ப ஆவேசமாக சொல்லியிருக்காங்க, பெரியார் பெரியார்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு முருகா முருகான்னு முருகர் சொல்ல வச்சுட்டாரு. ஆனாலும் இது மக்கள்கிட்ட எடுபடாது. திமுக வந்து இன்னைக்கு நாடகம் ஆடுறாங்க, இது அரசியல் நாடகம், கோமாளித்தனங்கிற ரேஞ்சுக்கு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த முருகன் மாநாடுங்கிறது இவங்களுக்கு ஃபேவராக போகுமா? அது எப்படி பார்க்குறது?
முருகன் மாநாடு அப்படின்றது தமிழர்களுடைய கடவுள் முருகன், தமிழ் தமிழினத்தின் தலைவன் முருகன். ஸோ அவன் வந்து அதை பேரே இவங்க ஆண்டவர்னு மாற்றி வச்சுருக்காங்க. பழனி ஆண்டவர், இந்த ஆண்டவர், அந்த ஆண்டவர்னு திருட்டு பயலுக இடையில மாற்றி வச்சுருக்காங்க. அதை முதல்ல மாற்றணும் முருகன்ற பேரில். ரெண்டாவது அது இது வந்து இன்றைய காலகட்டத்தில் முட்டாள்களுக்கு சொல்லக்கூடிய தேவையில்லா தேவையான அரசியல் தான் அது. எல்லாம் வந்து என்னென்னா, இப்போ அதாவது எப்படின்னா, இந்து மதம்ன்றது என்னன்ற ஒரு புரிதலே இல்லாமல் இந்துக்களாக இருக்காங்க. அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடியதில் இது ஒரு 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 முயற்சியாக இருக்கும்.
அதனால தான் அந்த அக்கா அலறுது, ஐயோ என்னடா இது, இவங்க முருகனை கையில் எடுத்தால் நம்ம காலியாச்சே, நாசமாயிருவோமே.
வேலை எடுத்து தான் அறுபடை வீட்லேயும் தோத்தாங்க இருக்கிறது வேற.
ராம ஆமாம்
முருகனை வேல் எடுக்க வச்சு எல் முருகனை ஆறுபடை வீடும் போட்டுக்கிட்டு போச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
இருக்க வச்சு அதோட முருகன் போச்சுன்ற மாதிரி
ஏன்னா பாஜக சொல்லுது இவங்க நடிக்கிறாங்கன்னு, அதிமுக சொல்லுது பாத்தீங்களா பாஜக கூட சேர்றதுக்காக இவங்க.
அதாலும் பேசிட்டே இருப்பாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ரிசல்ட்டில் தான் தெரியுன்ற
அண்ணாமலை சொன்ன மாதிரி எடப்பாடிக்கு நாலாவது இடமா அப்படிங்கிறதெல்லாம்
இடமா அஞ்சாவது இடமா மூணாவது இடமான்றது அப்போ தான் தெரியும். பிஜேபிக்கு எத்தனாவது இடம்ன்றது அப்போ தான் தெரியும்.
இருக்கிறது. அவர் அதை சொல்லலை, அதிமுக நாசமா போய் அங்க
நாலாவது இடம்னா இப்போ இவங்க அஞ்சாவது இடமா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ ரெண்டு மூணு யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
பாப்போம் சார். உங்க நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.